Praise the Lord. இன்றைய வேதவசனம் ஏசாயா 49 இறை வார்த்தைகள் 8. ஆண்டவர் கூறுவது இதுவே: தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன். நாட்டை மீண்டும் நிலைநாட்டவும் பாழடைந்து கிடக்கும் உரிமை சொத்துக்களை உடைமையாக்கவும் நான் உம்மை பாதுகாத்து மக்களுக்கு ஓர் உடன்படிக்கையாக ஏற்படுத்தினேன். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் கூறுவது, தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன். ஆம் பிரியமானவர்களே, தகுந்த வேளை வரும் பொழுது ஆண்டவர் நம்மளுக்கு பதிலளிக்க கூடியவராக இருக்கிறார். நம்ம சில நேரங்களில் என் ஜெபத்திற்கு பதிலே வரலையே, நானும் ஒவ்வொரு கோயிலாக போகிறேன், ஆனாலும் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் வரலை, எத்தனையோ ப்ரேயருக்கு போயிட்டேன், யாரை யாரையோ பார்த்து ப்ரேயர் பண்ணிட்டேன், ஆனால் என்னுடைய ப்ரேயருக்கு பதில் வரலையேன்னு சொல்லி நம்ம சில நேரங்களில் நம்ம நினைப்பதுண்டு, சொல்வதுண்டு. ஆனால் எதற்காக நம்மளுக்கு பதில் சில நேரங்களில் வராமல் இருக்கலான்னா, சில நேரங்களில் நம்ம செய்கிற குற்றங்கள், குறைகள், பாவங்கள். பாவம்னு எதை சொன்னால் பெரிய பெரிய பாவம் செய்யணும்னு இல்லை, ஒரு பொய் சொன்னாலே அது பாவம்தான். நம்ம அன்றாடம் நம்ம என்ன செய்கிறோம்? 10 கட்டளைகளை மீறி நடந்துடுறோம். அந்த 10 கட்டளைகளின்படி நடந்தாதான் ஒரு மனுஷன் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவான். பாவம் செய்யாமல் இருக்கணும்னா அந்த 10 கட்டளைகளின்படி நம்ம நடந்தாலே போதும், நம்ம பாவத்திற்கு உள்ளாக மாட்டோம், பாவத்திலிருந்து தப்பித்து விடலாம். அப்போ ஒரு மனுஷன் 10 கட்டளைகளின்படியாகவும் இந்த திருவிவிலியத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளையும் கடைபிடித்தாலே ஒரு மனிதன் பாவம் செய்ய மாட்டான். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? மாம்சத்தின்படி நம்ம பாவம் செஞ்சிடறோம். அனுதினமும் பாவத்திற்கு விழுந்துடுறோம். நம்மளை அறியாதபடிக்கே பாவத்தில் விழுந்துடுறோம். ஒரு பொய் சொல்லிடுறோம், யாரையாவது எதிர்த்து பேசுகிறோம், தீயது பேசுகிறோம், ஒரு தாய் தந்தையை எதிர்த்து பேசுகிறோம். எல்லாமே பாவம்னு சொல்லி போட்டிருக்கு. கடவுளே இல்லைன்னு கூட சில நேரங்களில் சில பேர் மறுதளிச்சிடுறாங்க. நம்மளும் கூட சில நேரங்களில் என்னப்பா எனக்கு மட்டும் இவ்வளோ சோதனை வருது, கடவுளே நீர் இருக்கிறா இல்லையான்னு கேட்குறது பாவம். அப்போ நம்ம பாவத்தை செய்து கொண்டே இருந்துக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு எப்படி ஆண்டவரிடத்துல நம்மளுடைய ஜெபத்திற்கு பதில் வரும்? வராது. அப்போ ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன செய்யணும்?
ஒப்பு கொடுக்கணும். நான் செய்தப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம படுக்கிறதுக்கு முன்பாகவே ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா, நான் செய்த காலையிலிருந்து இவ்வளவு நேரம் செய்த பாவங்கள், குற்றங்கள், குறைகள், பிறரை காயப்படுத்தி இருந்தால் கூட அது பாவம்தான், அது தீமை தான். அப்போது நம்ம மன்னிப்பு கேட்கும் பொழுது அவர் மன்னிக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். அவர்கிட்ட மட்டும்தான் நம்ம மன்னிப்பு பெற முடியும். மனுஷரிடத்துல நம்ம பெற முடியாது. நம்மளை படைத்து உருவாக்கிய தேவனிடத்துல இருந்து தான் நம்ம என்ன செய்ய முடியும்? அவர் மன்னிக்க தாராள உள்ளத்தினராக இருக்கிறார். அவர் நமக்காக அடிக்கப்பட்டதே அதனால தான். நம்மளுடைய பாவங்களுக்கு, நம்ம பாவங்கள், நம்ம இப்போ செய்கிற பாவங்களுக்காக அவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் என்ன செய்தார்? அடிக்கப்பட்டார், இகழப்பட்டார். பாருங்க, நம்ம யாராவது ஒருத்தர் பேசிட்டோன்னா நம்ம என்ன செய்கிறோம்? மனம் கசந்து போயிடுறோம். ஆனால் அவர் நமக்காகவே அவர் பாடுகள் பட்டார். அவர் நினச்சா இந்த உலகத்தையே என்ன செய்யலாம்? ஆளலாம். ஆனால் அவர் ஒரு ஏழையின் கோலமாக பிறந்து நம்ம ரட்சிப்புக்காக அவர் தன்னையே அவர் பலி கொடுத்தார். அந்த விலையேற பெற்ற நம்ம அந்த இரத்தத்தில் தான் நம்ம என்ன செய்கிறோம்? உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. அப்போ நம்ம பாவத்திற்கு அவர் இடத்துல மன்னிப்பு கேட்கணும். அவர் விலையேற பெற்ற இரத்தம் நம்மளுடைய எல்லா பாவங்களையும், சகல விதமான பாவங்களையும் ரட்சிக்கும்னு சொல்லி வேதத்தில் தான் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தால் நம்ம விலைக்கு வாங்கப்பட்டவர்களாக இருக்கிறனால ஆண்டவர் இடத்துல நம்ம என்ன செய்யணும்? அவருடைய விலையேற பெற்ற அந்த இரத்தத்தை கொண்டு, ஏசப்பா உங்கள் இரத்தத்தால் எங்கள் பாவங்களை கழுவி சுத்திகரிங்கப்பா அப்படின்னு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் நம்மளை மன்னிக்கிறவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் மன்னிக்கிற தேவன். அவர் உன்னைய மன்னிக்க மாட்டேன்னு அப்படி சொல்கிற தேவன் அல்ல. அப்பான்னு கூப்பிட்டா போதும், அவர் அன்புள்ளவர். நம்மளுக்கு இந்த உலகமே தராத சமாதானத்தையும் அன்பையும் அவர் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. நம்ம தான் என்ன செய்கிறோம்? தேவனை நோக்கி பார்க்க மாட்டேங்கிறோம். ஏதேதோ காரியங்களில் நம்ம ஆழமாக சிந்தித்து கொண்டு இந்த உலக பிரம்மாண்டமான காரியங்களை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு என்ன செய்ய போகிறேன், நாளைய தினம் எப்படி இருக்க போகுது எனக்கு, இன்றைய தினம் எப்படி இருக்க போகுது, நாளைக்கு என்ன வழி பிறக்கும், நான் அதை செஞ்சிருவனா இதை செஞ்சிருவனா அப்படின்னு தான் நினைக்கிறோமோ ஒழிஞ்சி நம்ம ஜெபத்திற்கு பதில் வரலையே, அப்போ நம்ம என்ன செஞ்சோம், ஏதாவது ஒரு குறை செய்திருப்போமா, அதுக்கு ஆண்டவரிடத்துல நம்ம மன்னிப்பு கேட்போம்னு என்னைக்காவது நினச்சி பார்த்துருப்போமா பிரியமானவர்களே? நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். அவர் செய்த நன்மைகளையும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், அசை போட மாட்டோம். ஒரு ஆடு ஒரு சாப்பாடு சாப்பிட்ட பிந்தி அது என்ன செய்யுது?
அதை சாப்பிட்டு நல்லா முடிச்சிருது முதல்ல. அதுக்கு பிறகு அது என்ன செய்யுது? அசை போடுது. அசை போட்டாதான் அதற்கு நல்லது. என்ன அதை நினச்சி அது அசை போடுது. அதே போல் என்னைக்காவது நம்ம ஆண்டவர் நம்மளுக்கு எவ்வளவோ நன்மைகள் செய்திருப்பார் பிரியமானவர்களே. ஒவ்வொரு நாளும் நடத்துவதே அவருடைய பெரிய கிருபை, அவருடைய வழி நடத்துதல் பெரிய கிருபை, பெரிய பாக்கியம். நம்ம ஒவ்வொரு நாளும் உயிர் வாழ்வது பெரிய பெரிய காரியம். ஆனால் நம்ம என்னைக்காவது ஒரு நாள் அதை நினச்சிருப்போமா? நினைக்க மாட்டோம். நம்மளும் அதே போல் ஒரு ஆடு எப்படி அசை போடுகிறதோ அதே போல் அவர் செய்த நன்மைகளை குறித்து நம்ம அசை போடும் பொழுது, நன்றி சொல்லும் பொழுது, நம்ம தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யும் பொழுது நம்மளுக்கு அவர் என்ன செய்ய போறார்? ஆறுதல் கூறுகிறவராக, தகுந்த வேளையில் பதில் கொடுக்கிறவராக, விடுதலை நாளில் துணை செய்கிறவராக. ஆம் பிரியமானவர்களை, பாழடைந்து கிடக்கின்ற எல்லாவற்றையும் நம்மளுக்கு என்னென்ன தரணுமோ அவ்வளத்தையும் எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்குது. எல்லா பொக்கிஷங்களும் அவர்கிட்ட தான் நிறைஞ்சிருக்கு. அவர் ஐஸ்வர்யவான். அவருடைய பிள்ளைகள் நம்ம யாரு? ஐஸ்வர்யவான்கள். அப்போ நம்ம ஒன்றும் இல்லாதவர்கள்னு சொல்லி நம்ம என்ன சொல்லக்கூடாது, சொல்லிக்கிட்டே போகக்கூடாது. நான் ஒன்றுமே இல்லாதவ, நான் ஒன்றுக்குமே தகுதி இல்லாதவ, ஞானம் இல்லாதவன். அவரிடத்துல நம்ம கேட்கணும், ஏசப்பா எனக்கு ஞானத்தை தாங்க, எனக்கு ஞானத்தின்படி வழி நடத்துவதற்கு, நான் என் பிள்ளைகளை வழி நடத்துவதற்கு, என் கணவரை வழி நடத்துவதற்கு, என் மனைவியை வழி நடத்துவதற்கு எனக்கு ஞானத்தை தாங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் தகுந்த வேளையில் நம்மளுக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. விடுதலை நாளில் நம்மளுக்கு துணை செய்கிறவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது? அவருடைய நன்மைகளை ஒரு நாளும் மறக்கக்கூடாது, மறக்கக்கூடாது. நம்ம பாவ மன்னிப்பு அவரிடத்துல கேட்கும் பொழுது மிகுதியாக அவர் என்ன செய்கிறார்? இரக்கம் செய்கிறார், கிருபை செய்கிறார் பிரியமானவர்களே. நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது, நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்மளுக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. எல்லா விதமான வாச ஸ்தலங்களும் நம்மளுக்காக திறக்கப்படும் பிரியமானவர்களே. அதனால நம்ம ஆண்டவரிடத்துல மன மகிழ்ச்சியாய் இருந்து தேவனிடத்துல கேட்கிறதை யாவற்றையும் நம்ம பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசத்தோடு இருந்து நம்ம கேட்போம், ஜெபிப்போம். இனி ஆண்டவர் நம்மளுக்கு தருவார் எல்லாவற்றையும். இனி அடைத்து வைத்திருக்கின்ற எல்லா வாசஸ்தலங்களும் நம்மளுக்கு திறக்க போகுது பிரியமானவர்களே. நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும். நம்மளை உருவாக்கிய தேவனுக்கு நன்றி கூறணும் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, மே நன்றியோடு மே ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை தந்ததற்காக நன்றி ஏசப்பா.
அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் இரக்கம் செய்வீராக. அவர்கள் என்ன வேண்டுதல்களோடு இருக்கிறார்களோ அவர்கள் மனநிறைவு அடையும்படியாக அவர்கள் உள்ளத்து விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுக்க போவதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.